இறைவாக்கினர் மலாக்கி நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 4, இறைவசனங்கள் 1 முதல் 2 முடிய. இதோ சூளையைப் போல் எரியும் அந்த நாள் வருகின்றது. அப்போது ஆணவக்காரர் கொடுமை செய்வோர் அனைவரும் அதனுள் போடப்பட்ட சருகாவர். வரப்போகும் அந்த நாள் அவர்களுடைய வேரையோ கிளையோ விட்டு வைக்காது, முற்றிலும் சுட்டெரித்துவிடும் என்கிறார் படைகளின் ஆண்டவர். ஆனால் என் பெயருக்கு அஞ்சி நடக்கின்ற உங்கள் மேல் நீதியின் கதிரவன் எழுவான். அவனுடைய இறக்கைகளில் நலம் தரும் மருந்து இருக்கும். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
திருத்தூதர் பவுல் தெசலோனிக்கருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 7 முதல் 12 வரை. சகோதர சகோதரிகளே, எங்களைப் போல் ஒழுகுவது எப்படி என்பது உங்களுக்கே தெரியும். ஏனெனில் உங்களிடையே இருந்தபோது நாங்கள் சோம்பித் திரியவில்லை, எவரிடமும் இலவசமாக நாங்கள் உணவு அருந்தவில்லை. மாறாக உங்களுக்குள் எவரும் சுமையாயிராதபடி ராப்பகலாய் பாடுபட்டு உழைத்தோம். எங்களுக்கு வேண்டியதை பெற உரிமை இல்லை என்பதால் அல்ல, மாறாக நீங்களும் எங்களைப் போல நடப்பதற்காக உங்களுக்கு முன்மாதிரி காட்டவே இவ்வாறு செய்தோம். உழைக்க மனமில்லாத எவரும் உண்ணலாகாது என்று நாங்கள் உங்களிடையே இருந்தபோதே உங்களுக்கு கட்டளை கொடுத்திருந்தோம். உங்களுள் சிலர் எந்த வேலையும் செய்யாமல் சோம்பேறிகளாக சுற்றித் திரிந்து பிறர் வேலையில் தலையிடுவதாக கேள்விப்படுகிறோம். இத்தகையோர் ஒழுங்காக தங்கள் வேலையை செய்து தாங்கள் உண்ணும் உணவுக்காக உழைக்க வேண்டும் என ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் கட்டளையிட்டு அறிவுறுத்துகின்றோம். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 21, இறை வார்த்தைகள் 5 தொடக்கம். கோவிலை பற்றி சிலர் பேசிக் கொண்டிருந்தனர். கவின்மிகு கற்களாலும் நேர்ச்சை பொருட்களாலும் கோவில் அழகுபடுத்தப்பட்டிருக்கிறது என்று சிலர் பேசிக் கொண்டிருந்தனர். இயேசு, இவற்றையெல்லாம் பார்க்கிறீர்கள் அல்லவா? ஒரு காலம் வரும், அப்போது கற்கள் ஒன்றின் மேல் ஒன்று இராதபடி இவையெல்லாம் இடிக்கப்படும் என்றார். அவர்கள் இயேசுவிடம், போதகரே, நீர் கூறியவை எப்போது நிகழும்? இவை நிகழப்போகும் காலத்திற்கான அறிகுறி என்ன என்று கேட்டார்கள்.
அதற்கு அவர், நீங்கள் ஏமாறாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். ஏனெனில் பலர் என் பெயரை வைத்து கொண்டு வந்து நானே அவர் என்றும் காலம் நெருங்கி வந்துவிட்டது என்றும் கூறுவார்கள். அவர்கள் பின்னே போகாதீர்கள். ஆனால் போர் முழக்கங்களையும் குழப்பங்களையும் பற்றி கேள்விப்படும் போது திகிலுறாதீர்கள். ஏனெனில் இவை முதலில் நிகழத்தான் வேண்டும், ஆனால் உடனே முடிவு வராது. மேலும் அவர் அவர்களிடம் தொடர்ந்து கூறியது, நாட்டை எதிர்த்து நாடும் அரசை எதிர்த்து அரசும் எழும். பெரிய நிலநடுக்கங்களும் பல இடங்களில் பஞ்சமும் கொள்ளை நோயும் ஏற்படும். அச்சுறுத்தக்கூடிய பெரிய அடையாளங்களும் வானில் தோன்றும். இவை அனைத்தும் நடந்தேறும் முன் அவர்கள் உங்களை பிடித்து துன்புறுத்துவார்கள். தொழுகை கூடங்களுக்கு கொண்டு செல்வார்கள், சிறையில் அடைப்பார்கள். என் பெயரின் பொருட்டு அரசரிடமும் ஆளுநரிடமும் இழுத்துச் செல்வார்கள். எனக்கு சான்று பகர இவை உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். அப்போது என்ன பதில் அளிப்பது என முன்னதாகவே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதை உங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் நானே உங்களுக்கு நாவன்மையும் ஞானத்தையும் கொடுப்பேன். உங்கள் எதிரில் எவராலும் உங்களை எதிர்த்து நிற்கவும் எதிர்த்து பேசவும் முடியாது. ஆனால் உங்கள் பெற்றோரும் சகோதர சகோதரிகளும் உறவினர்களும் நண்பர்களும் உங்களை காட்டிக் கொடுப்பார்கள். உங்களுள் சிலரை கொல்வார்கள். என் பெயரின் பொருட்டு எல்லாரும் உங்களை வெறுப்பார்கள். இருப்பினும் உங்கள் தலைமுடி ஒன்று கூட விழவே விழாது. நீங்கள் மன உறுதியோடு இருந்து உங்கள் வாழ்வை காத்து கொள்ளுங்கள். ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, சார் 8 மணி பஸ் எப்போ வரும்? 8:30 மணிக்கு பேருந்திற்காக காத்திருந்த ஒரு பயணியினுடைய ஒரு கேள்வி, ஒரு காத்திருப்பு. டெட் ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய முடிவுகள் எப்போது வரும் என்று வழிமேல் விழி வைத்து காத்திருக்கிறார்கள் ஆசிரியர்கள். 10ஆம் 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதிய மாணவ மாணவிகள் தேர்வு முடிவு எப்போ வரும் அப்படின்ட்டு ரொம்ப உற்சாகத்தோடும் எதிர்பார்ப்போடும் காத்து கொண்டிருப்பார்கள். நாட்டில் தேர்தல் நடக்குது. தேர்தல் முடிஞ்ச உடனே தேர்தல் முடிவு எப்போ வரும் அப்படின்ட்டு காத்து கொண்டிருப்பார்கள் வாக்காளர்கள், வேட்பாளர்கள். அதே போல ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு சிறிய எதிர்பார்ப்பு இருக்கும். கடவுள் எப்பொழுது வருவார், இந்த உலகம் எப்போது முடிவுக்கு வரும், இந்த கேள்வி இருக்கும்.
யதார்த்தமானதுதான். உரோமையர் 8ஆம் அதிகாரம் 23வது வசனம். அப்போ படைப்பு பொருட்கள் மட்டுமல்லாமல் நாமளுமே திருமுழுக்கு பெற்ற பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்ட நாம எல்லாருமே கடவுள் நம்மை எப்போ விடுவிப்பார், ஆண்டவர் நாள் எப்போ வரும், உலகம் எப்பொழுது முடியும் என்ற எதிர்பார்ப்பு எல்லோருக்குமே இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இன்றைய நற்செய்தியிலே அருமையாக நாம் வாசித்தோம். லூக்கா நற்செய்தி 21ஆம் அதிகாரம் 5-19 வரை உள்ள பகுதிகளிலே எருசலேம் ஆலயத்தினுடைய அழிவு பற்றியும் இயேசுனுடைய இரண்டாம் வருகை பற்றியும் இறுதி கால நிகழ்வுகள் இவைகளை பற்றியும் நிறைவு கால நிகழ்வுகள் இறையியல் இவைகளை பற்றி தெள்ள தெளிவாக இந்த நற்செய்தியிலே வாசிக்க கேட்டோம். அதே போல இன்றைய முதல் வாசகத்திலும் நடுத்தீர்வை எப்படி இருக்கும் என்பதை பற்றி தெள்ள தெளிவாக மலாக்கி இறைவாக்கினர் 4ஆம் அதிகாரம் 1-2 வரை நாம் வாசித்தோம். அமெரிக்காவை சார்ந்த கலிபோர்னியா மாநிலத்திலே உள்ள போதகர் ஹெரால்டு கேம்பைன் என்பவர் 14 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். 2011ஆம் ஆண்டு மே மாதம் 21ஆம் தேதி இந்த உலகம் முடிவுக்கு வரும். ஆனா முடிஞ்சுதா? உலகம் அழிஞ்சுதா? இல்லை. எனவே அவர் மீண்டும் விவிலியத்தை மீண்டுமாக படித்து நன்றாக ஆராய்ச்சி செய்து மீண்டும் ஒரு அறிவிப்பை விட்டார். அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி 2011ஆம் ஆண்டு இந்த உலகம் முடிவுக்கு வரும் என்ற அறிவிப்பு. ஆனா அது முடிஞ்சுதா? இன்னும் இருக்கு. நாம் எல்லாருமே இருக்கிறோம், உலகம் அழியலை. அப்ப இந்த உலகம் முடிவுக்கு வராது. நற்செய்தியில் ஆண்டவரே அதைத்தான் சொல்லுகிறார். லூக்கா நற்செய்தி 21ஆம் அதிகாரம் 9வது வசனம். போர் முழக்கங்களையும் குழப்பங்களையும் பற்றி கேள்விப்படும் பொழுது திகிலுற வேண்டாம்.
திகிலுறாதீர்கள்.
ஐயோ உலகம் அழிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லி நீங்க பயப்பட வேண்டாம்.
ஏனெனில் இவை முதலில் நிகழத்தான் வேண்டும்.
ஏனெனில் இவை முதலில் நிகழத்தான் வேண்டும்,
ஆனால் உடனே முடிவு வராது.
ஆனால் முடிவு வராது என்று ஆண்டவர் சொல்லிவிட்டார். கொரோனா வந்துச்சு, இயற்கை சீற்றங்கள், பேரிடர்கள், உலக நாடுகளுக்கிடையே போர் குழப்பங்கள் அப்படிலாம் வரும்பொழுது நாமளே பயந்தோம். ஐயோ இதான் கடைசி காலம் வந்துட்டு உலகம் அழிய போகுது அப்படின்லாம் நாம நினைச்சோம். அப்போ இது முடிவுக்கு வராது, ஆனால் அதுக்கு முன்னால இது நடக்கும். எனவே நீங்க திகில் உற வேண்டாம் என்று ஆண்டவர் அறிவுறுத்துகிறார். அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று அவரே சொல்லுகிறார். 19வது வசனம்,
நீங்கள் மன உறுதியோடு இருந்து
நீங்கள் மன உறுதியோடு இருந்து உங்கள் வாழ்வை காத்து கொள்ளுங்கள்.
உங்கள் வாழ்வை காத்து கொள்ளுங்கள்.
அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நீங்க இப்படி இப்படிலாம் நடக்கும், போர் முழக்கங்கள், இயற்கை சீற்றங்கள், நாடுகளுக்கிடையே சண்டை சச்சரவுகள், அது எதை பத்தி எவ்வளவு வேதனை நெருக்கடி வந்தாலும் அதை பத்தி கவலைப்படாதீங்க. ஆனா நீங்கள் உங்கள் மன உறுதியோடு இருந்து உங்கள் வாழ்வை காத்து கொள்ளுங்கள். ஒருவன் உலகம் முழுவதும் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழந்தால் தனக்கு வரும் பயன் என்ன? அதுதான் முக்கியம். நம்ம உங்க வாழ்க்கையை, உங்க ஆன்மாவை நீங்க பார்த்து கொள்ளுங்க, மன உறுதியோடு இருங்க. எவ்வளவுதான் உலகம் அழிய போற நிலையில வந்தாலும், காலநிலை மாற்றங்கள் எல்லாம் இன்னைக்கு ரொம்ப வருது, குண்டு வெடிப்பு சம்பவங்கள், தீவிரவாதங்கள், நம்மை சுற்றி ஏகப்பட்ட அச்சுறுத்துதல்கள் நிறைய நடந்துகிட்டு இருக்குது, வித்தியாசமான கண்டுபிடிக்க முடியாத வியாதிகள். ஆனாலும் திகிலுற வேண்டாம், உங்கள் ஆன்மாவை காத்துக்கொள்ளுங்கள், உங்கள் வாழ்வை மீட்டுக் கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் 5வது வசனம், 21ஆம் அதிகாரம் 5வது வசனம், எருசலேமினுடைய கோவிலை பற்றி பேசப்படுகிறது. 1, 2ஆம் வசனத்திலே எருசலேம் ஆலயம் இவ்வளவு அருமையாக கவின்மிகு அழகு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இது ஒரு நாள் வரும், இது கல் ஒன்றின் மேல் ஒன்று இராதபடி இடிக்கப்படும் என்று ஆண்டவர் இயேசு சொல்லிவிட்டார். இந்த எருசலேம் கோவில் முதல் முதலாக கட்டியவர் சாலமோன் மன்னர். அதன் பிறகு பாபிலோனியர்கள் படையெடுத்து வந்து இந்த எருசலேம் ஆலயத்தை தரைமட்டமாக்கினார்கள். யூதர்கள் எல்லோரையும் நாடு கடத்தப்பட்டார்கள். பாபிலோனின் அடிமைத்தனம் நாடு கடத்தப்பட்டார்கள். அங்கிருந்து மீண்டும் தங்களுடைய சொந்த நாடு திரும்புகிறார்கள். திரும்பி வந்து நெகேமியா, எஸ்ரா, இந்த குருக்கள் மற்றும் அரசர்கள் முடிவோடு அரசனுடைய முன்னிலையிலே அங்கு வந்து பார்க்குறாங்க, அந்த கோயில் ஒண்ணுமே இல்லை. சரி, ஏதோ அந்த எருசலேம் ஆலயம் எவ்வளோ அருமையா சாலமோன் அரசர் கட்டின முதல் கோயில் இடிஞ்சு போச்சே, இப்போ நம்ம ஜெபம் பண்றதுக்கு இடம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு ஆலயம், ஒரு சிறிய ஆலயம் கட்டி எழுப்புகிறார்கள். அதன் பிறகு ஏரோது அரசன் காலத்திலே அவன் பார்த்தான், இது ரொம்ப சின்னதா இருக்குது, நாம பெரியதாக கட்டி எழுப்புவோம் என்று பெரியதாக நல்ல இடவசதி, நிறைய பேர் இருக்கக்கூடிய விதத்திலே ஒவ்வொரு பகுதி பகுதியாக ஆண்கள் பெண்கள் புறவினத்தாருக்கு இப்படி எருசலேம் ஆலயத்தை நல்ல விரிவுபடுத்தினான். அத்தோடு மட்டுமல்லாமல் நல்லா அலங்கரித்தான் ஏரோது அரசன். பொன் வெள்ளி கவின்மிகு கலைகளாலும் அழகுபடுத்தப்பட்டிருந்தது. இந்த வசனத்தில் நம்ம வாஸ்தவம். அப்ப ஆண்டவர் இயேசு அதை பார்க்கிறார். பார்த்த உடனே தான் இப்படி இருக்குல்ல, நீங்க எவ்வளவு ஆச்சரியப்படுறீங்க, ஆன்னு பார்க்குறீங்க, ஆச்சரியத்தோடு பார்க்குறீங்க, ஆனால் ஒரு நாள் இதுவும் இடிக்கப்படும் என்று சொல்லுகிறார். அதே போல நடந்தது. கிபி 7ஆம் நூற்றாண்டிலே உரோமை பேரரசன் டைட்டஸ் படையெடுத்து சென்று அந்த எருசலேம் ஆலயம் முழுவதுமாக அழித்து விட்டான். ஒன்றை மட்டும் விட்டு விடுங்கள், அந்த அழுகை சுவர்.
வெயிலிங் வால் அது மட்டும் வைத்துவிட்டு மற்ற எல்லாவற்றையும் அழித்து விட்டார்கள். ஒரு கல்லு கூட கிடையாது ஆண்டவர் இயேசு இது பண்ண மாதிரி. அதன் பிறகு காலத்தின் ஏறக்குறைய 18, 19ஆம் நூற்றாண்டுகளிலே பாலஸ்தீனம், இஸ்ரேல், யூதர்கள், முஸ்லீம்கள் இப்படி பல குழப்பங்கள் மத்தியிலே, பல படையெடுப்புகள் மத்தியிலே, இடிபாடுகளுக்கு மத்தியிலே அந்த ஆலயம் எதுவுமே இல்லாமல் போய் கடைசியிலே ஒரு முஸ்லீம் ஆலயமாக, மசூதியாக அது மாற்றப்பட்டு விட்டது. இப்பொழுது இருக்கிறது அந்த அழுகை சுவர் மட்டும்தான் இருக்கிறது, மற்ற எதுவுமே இல்லை. நாம் அதை எதுவுமே பார்க்க முடியாத ஒன்றாகத்தான் இருக்கிறது. அப்போ இன்றைய உலகத்தில் உள்ள பொருட்கள், மனுஷனுடைய வேலைப்பாடுகள், மனுஷ வாழ்வு எல்லாமே நிரந்தரமற்றவை என்பதைத்தான் இந்த நிகழ்வு நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஆனால் இறைவன் ஒருவர் மட்டும்தான் நிரந்தரமானவர். நீயே நிரந்தரம் என்று நாம் அருமையாக பாடல் வரிகளிலே பார்க்கிறோம். இந்த உலகத்துல இன்பம் துன்பங்கள் மாறி மாறி வரும், அது ஒரு இயற்கையினுடைய நியதி. சபை உரையாளர் அருமையாக சொல்லுகிறார், 7ஆம் அதிகாரம் 14வது வசனம்,
இன்பமாயிருக்கும் போது மகிழ்ச்சியோடு இரு. துன்பம் வரும்போது நீ நினைவில் கொள்ள வேண்டியது அடுத்து என்ன நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ளா வண்ணம் கடவுள் இன்பத்தையும் துன்பத்தையும் மாறி மாறி வரவிடுகிறார்.
இன்பத்தையும் துன்பத்தையும் கடவுள் மாறி மாறி வரச் செய்கின்றார். ஒரு நேரம் நல்லா இருப்போம், திடீர்னு துன்பங்கள். அப்போ மனுஷ வாழ்க்கையில இரவும் பகலும், வெள்ளையும் கருப்பும், அதே போல ஒரு பிளஸ் ஒரு மைனஸ், அதே போல ஒரு வேதனையும் ஒரு இன்பமும் இருக்கத்தான் செய்யும் என்பதை அருமையாக சபை உரையாளர் ஞான நூல்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. டைட்டானிக் கப்பல் 1912ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி வட அட்லாண்டிக் பெருங்கடலிலே இனிமையான சுமூகமான பயணமாக சென்று கொண்டிருந்தது. ஏறக்குறைய 2600 பேர் பயணம் செய்தார்கள். நன்றாக சென்று கொண்டிருந்தது. எல்லாம் கேளிக்கெல்லாம் மகிழ்ச்சியா சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா கொஞ்ச நேரத்துல பனிப்பாறையிலே மோதியது. கப்பல் மூழ்க ஆரம்பி தண்ணி எல்லாம் உள்ள வந்துச்சு, எல்லாம் அலறி அடிச்சு. அந்த நேரத்துல இருந்த அங்கலாய்ப்பு, சிலர் ஜெபம் செய்து கொண்டிருக்கிறாங்க, சிலர் எப்படியாவது தப்பிச்சு போறதுக்கு வழியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய 1210 பேர் இறந்தார்கள். கப்பல் மூழ்கியது. அந்த நேரத்துல பேலஸ் ஹார்டி என்பவர் ஒரு வயலின் இசைக்கலைஞர். அவர் தன்னோடு 5 பேரை சேர்த்து கொண்டு இந்த துயர சம்பவத்திலே மக்களை அமைதிப்படுத்தும் விதமாக ஒரு அருமையான வயலின் பாடலை, இசையை இசைக்கின்றார்கள். இறைவா, நான் உன்னிடம் நெருக்கமாக வருகிறேன், மிக நெருக்கமாக வருகிறேன் என்ற ஒரு அருமையான பாடல் வரிகள். அமெரிக்காவினுடைய பேராயர் ஃபுல்டன் ஷீன் அவருக்கு இருதய அறுவை சிகிச்சை நடைபெற்று படுக்க படுக்கையானார். அவரிடம் பேட்டி காண வந்தவர்கள், மரணத்தை பற்றி உங்களுக்கு அச்சம் இருக்கிறதா? உங்களுடைய வாழ்க்கை முடிய போகிறதே. அப்ப அவர் சொன்னாரு, பேராயர் புல்டன் ஷீன், இல்லை, எனக்கு எதை பற்றியும் அச்சமும் இல்லை, திகிலும் இல்லை. ஏன்? நான் வாழும்போது இயேசு என்னோட இருக்கிறார். நான் இறந்தால் யார் யார் கூட இருப்பா? நான் அவரோடு இருப்பேன், நான் இயேசுவோடு கடவுளோடு இருப்பேன். எனவே எனக்கு எல்லாமே ஒண்ணுதான், வாழ்ந்தாலும் சரி இறந்தாலும் சரி. பவுலடியார் சொல்வதை போல, வாழ்ந்தால் அது கிறிஸ்துவுக்காக, இறந்தால் அது எனக்கு ஆதாயமே என்று அவர் சொல்வார். எனவே இறைவன் மட்டும்தான் நிரந்தரமானவர், அவரை மட்டும்தான் நாம் பற்றி கொள்ள வேண்டும் என்பதை இன்றைய வாசகங்கள் வழிபாடுகள் நமக்கு நினைவுபடுத்துகிறது. இந்த ஆண்டின் பொதுக்காலத்தின் இறுதி பகுதியிலே இருக்கிறோம். அடுத்த வாரம் கிறிஸ்தரசர் பெருவிழா, அதனைத் தொடர்ந்து திருவருகை காலம். எனவே கடைசி பகுதியிலே இறுதி கால முடிவுகள், இதை பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அப்ப இதை பற்றி நாம் அச்சப்பட வேண்டாம். ஆண்டவரை நாம் பற்றி கொள்ள வேண்டும், நமது ஆன்மாவை காத்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் இயேசு நற்செய்தியிலே சொன்னதை போல 19வது வசனம், மன உறுதியோடு உங்கள் வாழ்வை உங்கள் ஆன்மாவை காத்து கொள்ளுங்கள், உங்கள் வாழ்வை சரி செய்து கொள்ளுங்கள், உங்கள் வாழ்வை சீர்படுத்துங்கள், உங்கள் ஆன்மாவை சீர்படுத்துங்கள், அதை தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். மற்றபடி என்ன நடந்தாலும் அதை பத்தி கவலைப்படாதீங்க. உங்க குடும்பத்துல பிரச்சனையா இல்லை எந்த விதமான நெருக்கடிகள் வருதா, அடிக்கு மேல அடி வருதா, கவலையப்படாதீங்க. நீங்க ஆண்டவரோடு இருங்க, அது மட்டும் போதும் என்று அவர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய நாள் எப்பொழுது வரும் என்று நமக்கு தெரியாது. திருடனை போல வரும், மிகுந்த வேதனையாக வரும் என்றெல்லாம் நாம பைபிள்ல பல இடங்களிலே நாம் பார்க்கலாம். லூக்கா நற்செய்தி 21ஆம் அதிகாரம் 25-இலிருந்து 27 வரை உள்ள பகுதிகளிலே மானிட மகனுடைய வருகை பற்றி சொல்லப்படுகிறது. மத்தேயு நற்செய்தி 24:21 1 தெசலோனியர் 5:3 நாம் பார்க்கிறோம். அது பயங்கரமான வேதனை நிறைந்த ஒரு இதாக இருக்கும். மலாக்கி தெளிவா சொல்றாரு, தப்பு செஞ்சவங்களுக்கு அது தண்டனையாக வேதனையாக இருக்கும், ஆனா நல்லது செஞ்சவங்களுக்கு அது வேதனையை தணிக்கக்கூடிய மருந்தாக இருக்கும் என்று அருமையாக மலாக்கி இறைவாக்கின 4ஆம் அதிகாரம் 1-2 வரை தெளிவாக சொல்வதை பார்க்கிறோம். இரண்டாம் வாசகத்திலே பவுலடியார் 2 தெசலோனிக்கேயர் 3:7-12 வரை உள்ள பகுதியிலே பார்க்கும் பொழுது அங்க உலகம் அழிஞ்சிரும், ஆண்டவர் இயேசு வருகை அண்மையில் இருக்கிறது, இயேசுனுடைய இரண்டாம் வருகை அண்மையில் இருக்கிறது அப்படிங்கிற போலி போதனை. அப்ப அதை நம்பி தெசலோனிக்கியாவில் வாழ்ந்த மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, ஆண்டவர் தான் வரப்போறாரே, நம்மளை கூட்டிட்டு போயிடுவாரு, நம்ம எதுக்கு என்ன வேலை செய்யணும், நம்ம எதுக்கு என்ன ஜெபம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தளர்ச்சி, ஆன்மீக வாழ்விலும் அன்றாட வாழ்விலும் ஒரு விதமான ஒரு தளர்ச்சி, சோர்வு. அப்பந்தான் அதை பவுலடியார் சொல்றாரு, உழைக்காத உன்னால் ஆகாது, வேலை செய், நீ எப்பொழுதும் ஆயத்தமாக இரு என்று பவுலடியார் சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 17வது வசனம்.
சகோதர சகோதரிகளே, நீங்கள் அனைவரும் என்னை போல் வாழுங்கள்.
சகோதர சகோதரி, நீங்கள் அனைவரும் என்னை போல வாழுங்கள்,
நான் உங்களுக்கு காட்டிய முன்மாதிரியின்படி வாழ்பவர்களை பின்பற்றுங்கள்.
நான் உங்களுக்கு காட்டிய முன்மாதிரியின்படி வாழ்பவர்களை பின்பற்றி வாழுங்க.
வாழ்பவர்களை பின்பற்றுங்கள்.
சீடர்கள், இயேசுவின் சீடர்கள், புனிதர்கள், இவங்களை பின்பற்றி நீங்க வாழுங்க, அவங்களுடைய வாழ்க்கையை வாழுங்க. அவங்க ஆண்டவரை மட்டும்தான் பற்றி கொண்டிருந்தார்கள். இந்த உலகம் நிரந்தரமற்றது, உலக பொருட்கள் எல்லாம் வீண் என்பதை உணர்ந்தவர்கள், அவர்கள் ஞானிகள், அவர்கள் பெயர் பெற்றவர்கள். எனவே புனிதர்களுடைய வழியை பின்பற்றி நடங்கள். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 5வது வசனம்.
கிறிஸ்து இயேசு கொண்டிருந்த மனநிலையே உங்களிலும் இருக்கட்டும்.
கிறிஸ்து இயேசு கொண்டிருந்த மனநிலை, அவர் என்ன மனநிலையோடு இருந்தாரோ, சாத்தானுக்குரிய மனநிலையா கொண்டிருந்தார், தீய ஆவிக்குரிய மனநிலையா கொண்டிருந்தார்? இல்ல, தூய ஆவிக்குரிய மனநிலையை இயேசு கொண்டிருந்தார். நாமும் அதே போல அந்த தூய ஆவிக்குரிய மனநிலையை கொண்டு இருக்க வேண்டும். அப்ப நாம் இந்த இறுதிக்கால முடிவு இதை நாம் எப்படி எடுத்துக்கொள்வது, என்ன செய்யலாம்? நமது ஆன்மாவை காத்துக்கொள்ள வேண்டும் முதலிலே, ஆண்டவர் சொல்வதை போல. இரண்டாவது, புனிதர்களை பின்பற்ற வேண்டும். மூன்றாவது, ஆண்டவர் இயேசுவினுடைய மனநிலை, அந்த மனநிலையை போல ஒரு தூய மனநிலையாக, தூய ஆவியாரை பெற்ற ஆவிக்குள் இருக்கக்கூடிய ஒரு வாழ்வாக நமது அன்றாட வாழ்வு இருக்க வேண்டும். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 21வது வசனம்.
கிறிஸ்துவும் உங்களுக்காக துன்புற்று ஒரு முன்மாதிரியை வைத்துச் சென்றுள்ளார். எனவே நீங்கள் அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுங்கள். இதற்காகவே அழைக்கப்பட்டுள்ளீர்கள்.
அதே போல இந்த வேதனைகள் துன்பங்களை நீங்கள் தாங்கிக் கொள்ளுங்கள். இயேசுவே நீ பாடுபட்டு தான் போயிருக்கிறாரு, அவர் முன்மாதிரி காட்டிட்டு போயிட்டார், சிலுவை சுமந்துட்டு போயிட்டார். எனவே நாமளும் அந்த துன்பங்களை ஏற்க தயாராக இருக்க வேண்டும். ஒரு சிறையிலே நிறைய பேர் அடைக்கப்பட்டிருந்தார்கள். பலதரப்பட்ட கைதிகள், பலவிதமான தவறுகள் செய்தவர்கள், அரசாங்கத்துக்கு எதிராக தவறு செய்தவர்கள், நாத்திகர்கள், இப்படியெல்லாம் பல பேர் இருந்தாங்க. அப்ப அடுத்த நாள் மரண தண்டனை. அப்ப அதுக்கு முந்தின நாள் அவங்க எல்லாருமே திட்டி தீர்த்திட்டு இருக்கிறாங்க. சிலர் சிறைச்சாலையில் உள்ள சுவரில் அவங்க தண்டனை கொடுத்த அதிகாரிகள், அரசு அதிகாரிகளை பற்றி மோசமாக மிகவும் கேவலமான வார்த்தைகளால் எழுதினார்கள்.
அங்கே சிறைச்சாலையிலே இயேசுவை பற்றி அறிவித்த, நற்செய்தி அறிவித்த ஒருவரும் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். அவர் சுவரிலே என்ன எழுதினார்? 2 வாசகம் எழுதினார், 2 வசனம், இறைவார்த்தை. மத்தேயு நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 28வது வசனம்.
ஆன்மாவை கொல்ல இயலாமல் உடலை மட்டும் கொல்பவர்களுக்கு அஞ்ச வேண்டாம்.
ஆன்மாவை கொல்ல இயலாமல், உடலை கொன்றலாம் இந்த மனுஷர்கள், ஆனா ஆன்மாவை கொல்ல முடியாது. அப்ப அப்படிப்பட்ட மனுஷர்களுக்கு நீங்க அஞ்ச வேண்டாம். உடலையும் ஆன்மாவையும் அழிக்க வல்லவராகிய இறைவனுக்கு நீங்கள் அஞ்சுங்கள், உங்கள் வாழ்வை காத்துக் கொள்ளுங்கள். அப்ப இந்த செய்தி. இரண்டாவது வசனம் யோவான் 3ஆம் அதிகாரம் 16வது வசனம்.
நான் ஒரே மகன் மீது
தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அழிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். எனவே நாம் அழிய வேண்டும் என்பதல்ல, நாம் வாழ வேண்டும் என்பதற்காக கடவுள் தன் ஒரே பேரான மகனையே அவரை தாரை வார்த்து நமது உயிரை அவர் மீட்டார். எனவே நாம் அஞ்ச தேவையில்லை, சாவுக்கு பயப்பட தேவையில்லை. அப்ப இதை பார்த்த உடனே அங்கு இருந்த ஒரு சிறை கைதி இந்த 2 வசனத்தை பார்த்த உடனே அவனுக்கு ரொம்ப ஒரு மனமாற்றம். அவர் வந்து நற்செய்தி பணியாளர் சொல்ல, ஐயா அந்த 2 வசனம் ரொம்ப நல்லா இருக்குது, என் வாழ்வை தொட்டது, நான் என் மகிழ்ச்சியா, நான் ரொம்ப மன வேதனையோடு இருந்தேன், அந்த 2 வசனம் எனக்கு, நான் இனி துணிவோடு எதிர்கொள்வேன் எந்த வேதனையாக இருந்தாலும் சொல்லி என்று சொன்னான். எனவே அன்புக்குரியவர்களே, நாம் இதை எப்படி எதிர்கொள்வது? இறுதியாக பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 8வது வசனம்.
இறுதியாக சகோதர சகோதரிகளே, உண்மையானவை எவையோ,
இறுதியாக சகோதர சகோதரிகளை, உண்மையானது எவையோ, கண்ணியமானது எவையோ, நேர்மையானவை எவையோ, தூய்மையானது எவையோ, விரும்பத்தக்கது எவையோ,
கண்ணியமானவை எவையோ, நேர்மையானவை எவையோ, தூய்மையானவை எவையோ, விரும்பத்தக்கவை எவையோ, பாராட்டுதற்குரியவை எவையோ, நற்பண்புடையவை எவையோ, போற்றுதற்குரியவை எவையோ, அவற்றையே மனதில் இருத்துங்கள்.
பாராட்டுக்குரியவைகள் எவையோ, நற்பண்புகள் எவையோ, போற்றுதலுக்குரியவை எவையோ, அவற்றையே மனதில் இருத்தி நாடுங்கள். ஆமென்.